ஹாய் வீவர்ஸ், உங்கள் Vasantha Sekar. இது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த விஷயந்தான், ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம்தான். அதை பற்றி தான் இன்றைக்கி பேச போகிறோம். ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் லவ் பண்ணிவிட்டு திருமணம் செஞ்சுருக்காங்க. திருமணம் செஞ்சுட்டு ரெண்டு வீட்லேயும் ஒத்துக்கலை. அப்போ என்ன பண்ணுறாங்க, இவங்க திருமணம் பண்ணிட்டாங்க. அந்த மேஜர் அந்த திருமணம் பண்ணிட்டாங்க. ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. அதில் அந்த ஆம்பளை வந்து கொஞ்சம் சாது, எந்த ஒரு விஷயத்துக்கும் தடாபடான்னு எதுவும் செய்ய மாட்டார். ஆனால் அந்த பெண் வந்து கொஞ்சம் உஷாருன்னு சொல்லுவாங்களே, அதுமாரி எதாக இருந்தாலும் ஸ்பீடாக இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவங்க சரி ரெண்டு பேர் வீட்லேயும் சம்மதிக்கலை, சரி எப்படியாச்சும் ஒழிட்டுன்னு விட்டுட்டாங்க. அவங்க இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு வேறு ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி இங்கே சென்னையிலேயே வந்து போய் குடியேறுறாங்க. அங்கே குடியேறி அங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போ வாழ்ந்துட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட அப்படியே போயிட்டுருக்கு. குழந்தெல்லாம் எதுவும் இல்லை. அப்போ அந்த பொண்ணு போய் டீ வாங்குறதுக்கு, அப்போல்லாம் வந்து டீ கடையில் போய் டீ வாங்கிட்டு வருவாங்க லேடிஸ்லாம் போய். அப்போல்லாம் அந்த மாதிரி இருந்தது ஒரு காலகட்டத்தில். அப்போ போய் டீ வாங்க போகும்போது அங்கே டீ சாப்பிட்ட வந்தவங்க 2-4 பேர் அப்பப்போ கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க போல். இதை வந்து அவங்க வீட்டுக்கார்ட்ட சொல்கிறது, இது மாதிரி நான் வரும்போது இது மாதிரி கிண்டல் பண்ணுறாங்கன்ட்டு அப்படின்னு சொல்ல, சரி பரவாயில்ல அதுக்கு என்ன சும்மா கிண்டல் பண்ணியிருப்பாங்கன்னா அவங்க வீட்டுக்காரர், ஏன்னா அவர் ஒரு சாது, அதனால அப்படி சாதுவாக இருப்பார், அது மாதிரி இருக்கணும், அது சண்டைலாம் ஒன்றும் வேண்டாங்க, ஏன்னா நம்மளே வந்து இங்கே வந்திருக்கோம், பிழைக்க வந்திருக்கோம். இவங்க அடிக்கடி சொல்ல ஒரு காலத்து ஒரு நேரம் ஒரு நாள் ரொம்ப காலையில் டீ வாங்கிட்டு வரும்போது இவங்க ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. நேராக வந்து கோவமா, நீலாம் ஒரு ஆம்பளையா, நீலாம் ஏதோ உன் பொண்டாட்டியை வந்து ஒருத்தன் வந்து கிண்டல் பண்ணுறான், ஒன்றும் செவனின்னு இருக்க மாட்டேன்ற, அப்படி செவனின்னே இருக்கியே அப்படிங்கிற மாதிரி கோபமாக பேசிட்டாங்க. சரி நான் போய் கேட்குறேன்ட்டு நேரடியாக போனான். போகும்போது இவன் ஒரு கத்தியை எடுத்துகிட்டு போயிட்டுருக்கான். போய் அவங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்க. போய் கேட்டிருக்கான். அவன் தூப்புறான், ஆமாம் நான் தான் பண்ணேன். என்னப்பா நான் தான் கிண்டல் பண்ணேன், உன் பொண்டாட்டி கிண்டல் பண்ண ரொம்ப துமுறாக பேசணுன்னு கத்தி எடுத்து குத்திட்டான் ஒருத்தனை. குத்திட்டான். அந்த இடத்துல அவன் இறந்துட்டான், கீழே விழுந்துட்டான். போலீஸ் வருது. அவன் குத்திட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டான். போலீஸ் வந்து கதவு தட்டுது. என்னன்னு பார்த்தாக்க போலீஸு மனைவி கேட்குறாங்க, என்னங்க? இல்லை உன்னை இது பண்ண உன்னை குத்திட்டேன், அவன் செத்துட்டான் அங்கே போகிறோம். ஐயோ உன்னை நான் வந்து எப்படி மாறாங்க பாருங்க லேடிஸ்லாம், ஐயோ நான் உங்களை வந்து கேட்க தானே சொன்னேன், உங்களை கொலை பண்ண சொல்லாங்கன்னு சொல்லி அந்த லேடிஸ் வந்து சொல்கிறாங்க. அவர் அவருடைய மனைவி, இல்லை உன்னை இது பண்ணால் அவனும் துமுறா பேசினான், ஆமாம் அவன் வந்து வேணுமுன்னே தான் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் அவங்க பண்ணிட்டேன். போலீஸ் வருது, அவரை கைது பண்ணி அழைச்சி போகுது. கோர்ட்டு வந்து 15 வருஷம் தண்டனை கொடுத்துருது. ஏன்னா இவன் ஒத்துக்கிட்டான், நல்லவன்ல, சாது வேறு, இந்த கோபத்தில் கொலை பண்ணிட்டான். ஆமாம் நான் தாங்க கொலை பண்ண ஒத்துக்கிட்டனால 15 வருஷம் போட்டாங்க.
இவன் 15 வருஷம் ஒருத்தவங்க போகும்போது அந்த இதெல்லாம் பண்ணுவாங்களா, லவ் பண்ண விஷயங்கள்லாம். நான் இவன் சொல்கிறேன், நான் நீ வர வரைக்கும் நான் காத்திருப்பேன், அவரும் நானும் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். இவங்க இருக்காங்க, ஒண்டியமாக தான் இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் வேலைக்கு போயிட்டுருக்காங்க. ஏன்னா ஒண்டியமாக எங்கே அந்த வீட்டுக்கும் போக முடியாது, இந்த வீட்டுக்கும் போக முடியாது. அவங்க யாருமே வரல. இந்த கொலை நடந்த போது கூட யாரும் வரல. அப்படி போயிட்டே இருக்கும்போது வேலை செய்கிறதுல அந்த பொண்ணுக்கு இன்னொருத்தனோட பழக்கமாகுது. அவனுக்கு கல்யாணம் ஆகலை. இவன் 15 வருஷம் வருவான். என்ன பண்ணாங்க, அவன் நல்லா லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பொண்ணு, அந்த கொலைக்காரருடைய மனைவி. கல்யாணம் பண்ணி இவங்க 2 பேர்த்துக்கும் 2 குழந்தை ஆகிடுது அந்த 10 வருஷத்தில். அப்புறம் நாளாக நாளாக இவன் வீட்டுக்காரர் வரான், அப்பப்போ லெட்ரு போடுவான் போல். அது படித்து படிச்சுட்டு இவங்களும் அப்படியே இந்த விஷயத்த சொல்லவே இல்லை. இவங்க லெட்ரு போட்டுகிட்ருக்கு, பேசிகிட்டு இருக்கிறது, அதே மாதிரி ஒரு விஷயங்கள் தான் பண்ணிகிட்ருக்காங்க இவங்க. ஒரு காலத்தில் ஒரு 15 வருஷம் ஆகுது. இந்த ஒரு 2-3 வாரத்தில் வரப்போகிறோன்னு பர்டிகுலராக வரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ அந்த 2 பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா அவங்க 2 குழந்தை வர இருக்குது. அப்போ அவன் சொல்கிறான், நான் கொலை பண்ணிடுவான்றான். யார்? ஜெயிலில் இருக்கிறவனை. வந்தவொடனே கூட்டு வந்து கொலை பண்ணிடுவோம், அவ்வளோதானே, பிரச்சனை இல்லைன்னு. உடனே இந்த பொம்பளை சொல்கிறா, இல்லை நீலாம் பண்ண வேண்டாம், அது பெரிய கேஸ் ஆகிடும், நானே கொலை பண்ணிடுறேன், இது மாதிரி பண்ணிட்டாங்க தந்து அதை போய் சொல்லிட்டு பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நான் நீ எதுவும் வர, நீ ஒரு புருஷன் இருக்கிறதாவோ 2 பிள்ளை இருக்கிறதாவோ நான் சொல்லவும் இல்லை, நானே அழைச்சிட்டு போய் கொலை பண்ணிடுறேன்ட்டு. அதே மாதிரிங்க அது வராரு. அவன் ரொம்ப சந்தோஷமாக வரான். சரி நம்ம மனைவி பார்க்கலான்னு பார்த்துட்டு எப்படி இருக்க, 15 வருஷமாக என்ன சாப்பிட்டதெல்லாம் கேட்டுட்டாரான். அவன் கூட்டு வந்து தனியாக ஒரு இடத்துல இட்டு போய் ஒரு காடு மாதிரி இருக்கிற இடத்துல பேசிட்டு ஜாலியாக நாள் இருப்போம், ரொம்ப நாளாச்சு, நம்ம சாயங்காலம் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்ட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது கத்தி எடுத்து குத்திடுறாங்க. அவன் பொம்பளை நாலு குத்து குத்திடுறான், தப்பிக்க முடியாத அளவுக்கு குத்திடுறான். அவனால் தடுமாறி கீழே விழுந்துடுறான். பாருங்கள் என்ன உலகம் பாருங்கள், உண்மையில நடந்த கதைங்க இது. கொலை பண்ணிவிட்டு இப்போ ஜெயிலுக்கு போயிடுறாங்க. 2 குழந்தைகளை அவனும் வளர்க்குறான். அப்புறம் இது ஒரு நான் ஒரு பத்திரிகை செய்தி தாங்க படித்தேங்க. கேட்டோன்னே ரொம்ப மனம் உடஞ்சி போயிட்டான். எப்படி பாருங்கள், இந்த காலம் கலியுக காலங்கிறது இது நிரூபிச்சுக்கிட்டே இருக்குங்க. அடிக்கடி புது புது விஷயங்கள், இந்த புது புது விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.